ரைட்.
சலீம் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஒரு ஊரை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னா உள்ளபடி அது அதிராம்பட்டினம். ஏன்னா போகிற இடத்துலலாம் நான் துபாய், சிங்கப்பூர், அமெரிக்காலாம் போகும்போதெல்லாம் அந்த ஊர் பெருமை அவங்க பேசுகிறத பார்த்து பார்த்து எனக்கு வந்து பொறாமையாக இருந்துக்கு. அப்படி என்னதான்டா அந்த ஊரில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் அதிராம்பட்டினத்துக்காரங்க ஒரு பத்து பேராக இருப்பாங்க. சார் அதிரை அதிரை அதிரைம்பாங்க. என்ன அதிரைன்னா அது என்ன, என்ன விண்வெளியில் இருக்கா, செவ்வாய் கிரகம், என்ன இந்த ஊரை பற்றி இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். அதுவும் நான் நியூயார்க் போயிருந்தப்போ, அங்கே இது கலிஃபோர்னியா போயிருந்தப்ப சலீம் அவருடைய அன்பில் நனைந்து அப்படி ஒரு சகோதரன் எனக்கு வாழ்க்கையில் கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதற்காக நான் வந்து இயற்கைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி நிறைய உறவுகள் வாழ்க்கை முழுவதும் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம், கிடைத்து கொண்டே இருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கி இது அன்எக்ஸ்பெக்டட் நிகழ்ச்சி. தஞ்சாவூருக்கு ஒரு அரசியல் பயிலரங்கம், மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் அங்கே ஒரு அரசியல் பயிலரங்கம். அதுக்காக வரும்போது இவர் இங்கே இருக்கிறது தெரிஞ்சப்போ நான் வர்றேன் அப்படின்னேன். சரி, நண்பர்களோடு ஒரு கலந்துரையாடல் வச்சுக்கலாம் அப்படின்னாரு. சரின்னு மகிழ்ச்சியாக இணைந்தது தான் இந்த சந்திப்பு. ரொம்ப ஃபார்மலாக பேசாமல் இன்றைக்கி சமகால சிக்கல்களை நம்ம எல்லோரும் சும்மா ஒரு உரையாடலாக வச்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இப்போ தலைப்பு அவங்க ஏதோ ஒரு ஒரு தலைப்பும் கொடுத்துருக்குறாங்க, சமூக ஊடகங்களை கையாள்வது எப்படின்னு. முதல்ல சமூக ஊடகங்களை கையாண்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதே ஆரம்பிக்கலாம். முதல்ல சமூக ஊடகங்களை எதுக்கு கையாளணும்? அது நம்ம வேலையா? கடை, பிஸ்னஸ்ஸு, வெளிநாட்டில் இருப்பீங்க, எனக்கு இது ஒரு வேலையா? இதை நான் போட்டு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கணுமா? அதை நான் எதுக்கு கையாளணும் அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் கூட உங்களுக்கு எழக்கூடும். அதுலேருந்து நம்ம சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பொதுவாக ஊடகங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நம்ம ஊடகம்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஞாபகம் வருது டிவியில் செய்தி ஊடகத்தை மட்டும் தான் நீங்கள்லாம் ஊடகம்னு நினைக்கிறீங்க இல்லையா? நியூஸ், ஒரு பிரேக்கிங் நியூஸ் போடுற ஊடகத்தை மட்டும்தான் ஊடகம்னு நினைக்கிறீங்க. ஆனால் ரேடியோ ஒரு ஊடகம்தான். இப்போ அச்சு ஊடகம்னு சொல்கிறோம் இல்லையா, பிரிண்ட் மீடியா, அப்புறம் ரேடியோ, டிஜிட்டல் மீடியா, சினிமா கூட ஒரு மீடியா தான். இந்த மீடியாக்கள் என்ன செய்யுது, அந்த மீடியாக்கள் என்ன மாதிரி வேலை செய்யுது, அதனால சமூகத்தில் ஏதாவது நன்மை நடக்குதா அல்லது ஏதாவது சிக்கல் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்து சில விஷயங்களை அணுகுவோம். இப்போ நம்ம கொஞ்சம் ஜாலியாகவே ஆரம்பிப்போமே, சினிமாலேருந்து எடுப்போம். இப்போ சினிமா, நீங்கள் நிறைய சினிமா பார்த்துருப்பீங்க. சினிமாக்கள், சினிமாங்கிற மீடியா என்னெல்லாம் நமக்கு செஞ்சுருக்குது, நம்மளை அறியாமலே அது எப்படிலாம் நமக்கு எதிராக வேலை பார்த்துருக்குது அப்படிங்கிறதுக்கு நான் சில சினிமாக்களை உதாரணம் சொல்கிறேன். ஆமாம் இல்லை, இந்த சினிமா கூட நான் பார்த்துருக்கேன், நான் இப்படி யோசிச்சதே இல்லையேன்னு உங்களுக்கு தோணும்.
நான் இப்போ ஒரு சினிமா சொல்கிறேன், அதில் ஒரு காட்சி சொல்கிறேன். நீங்கள் சினிமா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சம்சாரம் அது மின்சாரம்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? ஓகே. அதில் ஒரு காட்சி வரும், விசு நடிச்சிருப்பார், நல்ல படம். இப்போ பார்த்தாலும் டிவியில் போட்டாலும் நீங்கள் பார்ப்பீங்க. அதில் ரகுவரனுக்கும் விசுவுக்கும் சண்டை வந்துடும். சண்டை வந்தோடனே வீட்டுக்கு நடுவில் ஒரு கோடை போட்டுருவார். அம்மையப்ப முதலியார் ஒரு கோடு கிழிச்சிருவார். கோடு கிழிச்சு கோட்டுக்கு அந்த பக்கம் ரகுவரன், கோட்டுக்கு இந்த பக்கம் விசு இருப்பார். பார்த்துருப்பீங்க அந்த சீன். இப்போ ஒரு சலவை தொழிலாளி துணியை வெளுத்துட்டு வருவார். அந்த சீன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு எல்லாம் டிவியில்? ஓகே. போனோடனே ரகுவரன்ட்ட போவார். போனோடனே பில்லு கொடுப்பார். முப்பத்தெட்டு ரூபா. ஆ இந்தா பத்தொம்போது ரூபா நான் தர்றேன், மீதி பத்தொம்போது ரூபாய் யார்கிட்ட வாங்கிக்கணும்? எதிர் போர்ஷனில் இருக்கிறவர்கிட்ட போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவார். உடனே இப்போ அந்த சலவை தொழிலாளி குள்ளமான ஒரு கேரக்டரு, அவர் இந்த பக்கம் வருவார். இந்த பக்கம் விசு இருப்பார். விசுட்ட போய் கேட்பார், ஐயா சாமி டோபி சாமி அப்படின்னு சொல்லுவார் அவர். அப்படின்னா அப்படிம்பார் விசு. சலவை தொழிலாளி சாமி அப்படின்னா துணி வெளுத்து அயன் பண்ணி கொடுக்குறதில்ல சாமி, அது சாமி அப்படிம்பாரு. சரி என்ன வேணும் சொல்லு. காசு சாமி. சரி கொடு அப்படிம்பாரு. இல்லை சாமி நீங்கள் தரணும் சாமி அப்படிம்பாரு. எவ்வளோ தரணும்? முப்பத்தெட்டு ரூபா சாமி. அந்த போர்ஷனில் இருக்கிற சாமி பத்தொம்பது ரூபா கொடுத்துருச்சு சாமி, நீங்கள் பத்தொம்பது ரூபா தாங்க சாமி அப்படிம்பாரு. உடனே விசு சரி லிஸ்ட்டை வாசி அப்படிம்பார். அங்கே ஒரு லிஸ்ட்டு வாசிக்கப்படும். இருபதாம் தேதி டெரிகாட்டன் பேண்ட்டு டெரிகாட்டன் ஷர்ட்டு, இருபத்தி ரெண்டாம் தேதி டெரிகாட்டன் பேண்ட்டு டெரிகாட்டன் ஷர்ட்டு. வாசிக்கிறது ஃபுல்லாகவே டெரிகாட்டன் பேண்ட்டு டெரிகாட்டன் ஷர்ட்டாகவே இருக்கும். உடனே விசு அப்படி பார்ப்பார். அந்த பக்கம் நம்ம வாகை சந்திரசேகர் திமுக மூத்த உறுப்பினர் தெரியும் இல்லையா, அவர் அங்கே நிற்பார். அவர் அந்த கேரக்டர் நடிச்சிருப்பார், ரகுவரனுக்கு தம்பியாக நடிச்சிருப்பார். அவர் பேர் அந்த படத்தில் சிவா. விசு இங்கேருந்து பார்ப்பார், சிவா அப்படிம்பார். அப்பா எனக்கு காக்கி சட்டை காக்கி பேண்ட்டு யூனியன் ஒப்பந்தப்படி கம்பெனிலே வெளுத்து கொடுத்துருவாங்கப்பா. பாரதி அப்படிம்பார். ஒரு பையன் நிற்பான். அப்பா நான் டவுசர் சட்டை தான் போடுறேன்ப்பா, நான் வீட்டிலேயே துவச்சிக்கிறேன்ப்பா அப்படிம்பான். கோதாவரி அப்படிம்பார். அந்த அம்மா உள்ளேருந்து எட்டி பார்த்து நான் பேண்ட்டு சட்டை போடுற பழக்கம்லாம் இல்லைங்கங்கும். ரைட். இதுக்கு அடுத்தது ஒரு டைலாக் வச்சிருப்பார் விசு. யாருக்கா ஞாபகம் இருக்கா அந்த டைலாக்கு? சொல்லுங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நான் அந்த டெரிகாட் பேண்ட் ஷர்ட் போடுறதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி.
கண்ணா. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் பேண்ட்டு போடுறதையே விட்டுட்டேன்டாம் பாரு. இதுல இருக்கிற அரசியல் யாருக்காவது புரியுதா? ஒய் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இல்லை, ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அல்ல?
காங்கிரஸ் பீரியட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னு அவர் சொன்னார். நான் அதை இப்படி சொல்றேன். இந்தியாவில் ஒரு கட்சி தன்னுடைய முழு நேர கொள்கையாக, பிரதான கொள்கையாக, அடிப்படை கொள்கையாக ஆரிய எதிர்ப்பை, பார்ப்பனிய எதிர்ப்பை முன்வைத்து, அந்த பார்ப்பனிய எதிர்ப்பை முன்வைத்து அரசியல் செய்த ஒரு இயக்கம் ஆட்சியையும் பிடித்து இந்தியாவில் பார்ப்பனர் ஒருவர் கூட இடம்பெறாத ஒரு அரசு, ஒரு அமைச்சரவை முதன் முதலில் இந்தியாவில் பதவியேற்கிறது, அது தமிழ்நாட்டில் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக பேரறிஞர் அண்ணா பதவியேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நான் பேண்ட் போடுறதே விட்டுட்டேன்னு ஒரு டயலாக் வருதுன்னு சொன்னால், ஒரு சாதாரண டயலாக், அதற்குள் எவ்வளவு அரசியல் ஒளிந்திருக்கிறது. இது ஊடகம் உங்களை சுற்றி எப்படி செயல்படுகிறதுங்கிறதுக்கு ஒரு சாம்பிள். சரி, பாட்ஷா படம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். ரஜினிகாந்த் படம் இப்போ போட்டால் கூட எல்லாரும் பார்ப்பீங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் பாட்ஷாவுடைய உண்மையான பேர் என்ன?
மாலிக் மாலிக் மாலிக்
ஆ? மாணிக்கம். அவர் பேர் மாணிக்கம். அவர் நண்பர் பேர் தான் பாட்ஷா. அவர் பேர் என்னது?
மாலிக்.
மாணிக்கமாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? படத்தில் ஆட்டோ ஓட்டுவார். பாட்ஷாவாக இருக்கும்போது என்ன பண்ணுவார்? குண்டு வைப்பார், கள்ளக்கடத்தல் பண்ணுவார், ஸ்மக்லிங் பண்ணுவார், இல்லையா? யாராவது யோசிச்சிருக்கீங்களா ஏன் மாணிக்கமாக பேர் வச்சு குண்டு வச்சிருக்கலாம், கள்ளக்கடத்தல் பண்ணிருக்கலாம், பாட்ஷாவை ஆட்டோ ஓட்டிருக்கலாம்ல? நம்ம ஊரில் பாட்ஷா இவனும் ஆட்டோ ஓட்டவே இல்லையாங்க. ஏன் பாட்ஷாங்கிற பேரில் இருக்கும்போது குண்டு வைப்பது போலவும், கள்ளக்கடத்தல் செய்வது போலவும், கள்ள நோட்டு அடிப்பது போலவும், மாணிக்கம் என்ற பெயரில் அவர் ஆட்டோ ஓட்டுவது போலும் ஏன் இந்த படத்தில் காட்டப்பட்டுச்சு? என்னைக்கா யோசிச்சிருக்கிறோமா? பொது புத்தியில் ஒன்று விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாய்னா சாம்பிராணி போக போடுவார், இல்லைன்னா கறிக்கடை வச்சிருப்பார், இல்லைன்னா குண்டு வைப்பார். திரைப்படங்கள், ஊடகங்கள் இவ்வாறு தான் என்ன செஞ்சிருக்குது, சித்தரித்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய விளைவு தான் அந்த படத்தில் அப்படி வச்சா பொதுமக்கள் அக்செப்ட் பண்ணுவானானே டவுட்டு, பொதுமக்கள் முதல்ல அக்செப்ட் பண்ணுவானானே டவுட்டு. ஏன்னா பொதுமக்கள் மனநிலையே அந்த அளவுக்கு என்ன ஆக்கி வச்சிருக்கிறாங்க சார். அது எப்படி சார் பொதுமக்கள் வச்சா அக்செப்ட் பண்ண மாட்டானா? அப்படி ஆக்கிடுச்சு. நான் அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ரஜினிகாந்த் நடித்த சிவாஜின்னு ஒரு படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இது ஏதோ இஸ்லாமியர் ஹிந்து பிரச்சனையாக மட்டும் பார்க்காதீங்க. இப்படி ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிவாஜி படத்தில் ஒரு சீன் வரும், எல்லா பெரிய ரவுடிகளும் ஒன்று சேர்ந்துருவான். ரஜினிகாந்த் தனியாக மாட்டிப்பார். சிங்கம் தான் சிங்கிளாக வரும், அந்த டைலாக்லாம் பேசுவார், பார்த்துருப்பீங்க அந்த படம், அந்த காட்சி. இப்போ அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா நல்லா கலராக இருப்பார், சக்கச்சவேர்னு இருப்பார். வில்லன் சுண்டனா ரத்தம் வர்ற மாதிரி இருப்பார். நெத்தியில் குங்குமம் பொட்டு வச்சிருப்பார், மீசை கூட இருக்காது, வலு வலு வலுன்னு ஷேவ் பண்ண ஒரு முகம். நடிகர் சுமன் நல்ல கலராக இருப்பார், குங்குமம் பொட்டு வச்சிருப்பார். அவர் பேர் என்னன்னா ஆதிசேஷன். அவர் பேர் ஆதிசேஷன் அந்த படத்தில். இப்போ டைலாக், ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றவன் நினைச்சியா? ஆதிடா காசிமேடு ஆதி. இந்த டயலாக் என்ன கன்வே பண்ணுன்னு உங்களுக்கு யாருக்கா புரியுதா? ஆடியன்ஸ் என்ன நினச்சிடக்கூடாதுன்னா, இந்த வில்லன் கொடூரமாக மக்கள்கிட்ட இருந்து கல்வி கட்டணத்தை கொள்ளையடிக்கிறான், நல்லது செய்ய விடாமல் தடுக்கிறான், மோசம் பண்ணுறான். ஆனால் ஆள் கிளறா இருக்கான், பொட்டு வச்சிருக்கான், பேர் வேற ஆதிசேஷன் இருக்கு. எனவே இவன் ஒருவேளை மயிலாப்பூர், நங்கநல்லூர், மாம்பழம் இந்த பகுதியை சேர்ந்தவனா இருந்துருவானோன்னு ஆடியன்ஸ் திங்க் பண்ணிடக்கூடாது. அதனால டைரக்டர் என்ன பண்ணுறாரு, ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றவன் நினைச்சியா? அவர் யாரை கன்வே பண்ணுறாருன்னு உங்களுக்கு புரியுதா? ஆதிடா காசிமேடு ஆதி. இப்போ காசிமேட்டில் இருக்கவனுக்குலாம் இதான் வேலையா? அப்போ உழைக்கும் சமூகத்தை ஒரு சினிமா எப்படி சித்தரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஹிந்து கிறிஸ்டின் மட்டும் இல்லை, நான் சொன்னேன் இல்லையா, பாட்ஷா மாணிக்கம் மட்டும் இல்லை, ஹிந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த உழைக்கக்கூடிய ஹிந்து சமுதாய மக்களாக இருந்தாலும் சினிமா காலம் காலமாக சினிமா என்ற ஊடகம் எப்படி சித்தரித்து வருகிறது என்றால் நம்மை இப்படித்தான் சித்தரித்து வருகிறது. ஆனால் இது இப்படித்தான் சித்தரிக்கிறது என்பது தெரியாமலேயே நம்ம இந்த சினிமாவை என்ன செய்வோம், பார்த்து கொண்டாடி இருக்கிறோம், ரசிச்சிருக்கிறோம், கைத்தட்டி இருக்கிறோம். கரெக்டா? நான் இன்னும் ஒரே ஒரு உதாரணம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நீங்கள் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஒரு செய்தி அல்லது ஒரு பாடல் அல்லது ஒரு ஒரு சினிமா எதை பார்த்தாலும் எப்படி நாம் பார்க்க வேண்டும், ஊடகங்கள் என்னவாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட, வேற ஒன்றும் இல்லை. அவ்வை சண்முகி படம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் முழுக்கவே என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜெமினி கணேசன் நடிச்சிருப்பார். ஜெமினி கணேசன் அந்த படத்தில் ஒரு பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்தவராக நடிச்சிருப்பார். மீனா ஒரு பிராமண சமுதாயத்து பொண்ணு. இதுதான் அந்த படம். டெல்லி கணேசன் நடிச்சிருப்பார். அந்த படம் முழுக்க பிராமண பாஷை பேசப்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ அந்த ஜெமினி கணேசன் வீட்டில் கௌசி மாமின்னு ஒரு கேரக்டர் வேலை பார்க்கும், பார்த்துருப்பீங்க. இந்த கௌசி மாமி குத்து விளக்கை திருடி மாட்டிப்பாங்க. அதை படம் எடுத்து காட்டுறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கமலஹாசன், அவ்வை சண்முகி கேரக்டரில் இருக்கிற கமலஹாசன் தான் அந்த படம் எடுத்து காட்டிடுவார். இப்போ இது கையும் களவுமாக பிடிபட்ட உடனே ஜெமினி கணேசன் என்ன பண்ணுவார், கௌசி மாமியை வேலையை விட்டு துரத்தி விட்டுருவார், போ நீ வேலைக்கு வர வேண்டான்னு. இப்போ கௌசி மாமி கோவத்தில் சண்முகி மாமியை பழி வாங்கணும். கௌசி மாமி என்ன பண்ணுது, தன்னோட தம்பியை சொல்லுது, தம்பியை கூப்பிட்டு நீ போய் வம்பிழுத்து, யார்கிட்ட சண்டைக்கு வம்பிழுத்து, சண்முகி மாமிகிட்ட வம்பிழுத்து சண்முகி மாமியை அவமானப்படுத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ கௌசி மாமியோட தம்பி கேரக்டரில் யார் நடிச்சிருப்பார்னா நம்ம கனல் கண்ணன், தண்டு நடிகர், இந்து முன்னணியில் பொறுப்பில் இருக்கிறார், அவர் தான் அந்த கேரக்டரில் நடிச்சிருப்பார். மார்க்கெட்டில் ஒரு சீன், காய்கறி வாங்க போவாங்க மீனாவும் கமலஹாசனும். கமலஹாசன் கௌ கௌ சண்முகி மாமி கேரக்டரில் இருப்பார். இப்போ கனல் கண்ணன் போய் அந்த மீனாவோட இடுப்பை பிடிச்சி கிள்ற மாதிரி போவார்.
உடனே கமலஹாசன் பிடிச்சி சண்டைக்கு போவார், ஃபைட் சீன். சரி, இப்போ இடுப்பை பிடிச்சி கிள்ள போனது யாருங்க? நல்லா கவனிச்சிட்டே வாங்க. இடுப்பை பிடிச்சி கிள்ள போனது கௌசி மாமியோட தம்பி. அப்படி தூக்கி அப்படி போட்டுருவார் கமலஹாசன். எந்திரிச்ச உடனே அவர் டயலாக் பேசுவார். எப்படி தெரியுமா? ஏய் ஐய மாமி என்ன அப்படிம்பார். யாராவது யோசிச்சிருக்கீங்களா கௌசி மாமி தம்பி இப்படி தான் பேசுவாரா? எப்படி பேசியிருக்கணும்? ஏன் வைக்கல? ஏன் ஒரு வடசென்னை பாச தேவைப்பட்டுச்சு? படத்தில் அவன் கௌசி மாமி தம்பி தான். ஆனால் கௌசி மாமி தம்பியாகவே இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையை பிடிச்சி இடுப்ப கிள்ற மாதிரியான சீன் வரும்போது நான் என்ன வட்டார வழக்கை கொடுப்பேன்? ஒரு வடசென்னை வட்டார வழக்கை கொடுப்பேன். மைக்ரோ பாலிடிக்ஸ், நுண் அரசியல். நமக்கு இவ்வளவு தூரம் பகு பகுத்தாய்ந்து நம்ம என்ன செய்யறது இல்லை படங்களை. சரி, இதெல்லாம் ஒரு நாள் வருது போயிடுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, இதெல்லாம் இவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கணுமா சார்? ஆமாம். ஏன் அப்படின்னா, இங்கே இந்திய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய அண்டை நாட்டு பயங்கரவாதிகளை விட திரைப்படங்களில் இயக்குநர்களாலும் கதாநாயகர்களாலும் சுட்டு பிடித்து கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தி. அப்போ படங்கள் தொடர்ந்து என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு நைன்டிஸுக்கு பிறகு ஒரு சமூகத்தை தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளும் தொடர்ந்து படங்களில் காட்டிக்கிட்டே வந்துச்சு. அந்த சமூகத்தை திருப்திப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு கேரக்டர் யாரையும் ஒரு இஸ்லாமிய கேரக்டர் கொடுத்துருவாங்க. அவர் பாவம், அவர் கடைசி அவர் போலீஸ்காரராக இருப்பார், அவரும் அந்த குண்டடி போட்டு செத்து போவார். ஹீரோ அவர் பணத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி வச்சு அதை சரி பண்ணிடுவாங்க. இப்படியாகத்தான் தொடர்ந்து இந்த ஊடகங்கள் சித்தரித்து கொண்டே இருந்தன. அதனுடைய நீட்சி எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு சமூக வலைதளங்கள் வரைக்கும் வந்திருக்கு. நீங்கள் visual media, print media, social media எல்லாவற்றிலும் இன்றைக்கி அதனுடைய நீட்சி பெருமளவு வந்திருக்கு. சரி, இதையெல்லாம் சிந்தித்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய நம்மை எவ்வாறு திசை மாற்றுகிறார்கள், எவ்வாறு திசை திருப்புகிறார்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு வேலை நடக்குது தமிழ்நாட்டில். இதுவரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் சொல்லு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அரசியல் புரிதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், ஜீவாதார பிரச்சனைகள், மொழி பிரச்சனையாக இருக்கட்டும், நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த விதமான பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா டெல்லியில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம். அது காங்கிரஸாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம். டெல்லி யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய சர்க்கார் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறது. அந்த அதிகாரத்தை அதிகமாக அனுபவிப்பது, பொறுப்பில் இருப்பது, அந்த அதிகாரத்தின் மீது நின்று இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பது, பெருவாரியான மக்களுடைய உரிமைகளை பறிப்பது ஆரியம், பார்ப்பனியம் என்ற புரிதல் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக இருந்துச்சு. இப்போ வட இந்தியா முழுவதும் பாஜக தங்களுடைய கொடியை நிறுவிவிட்டார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் அவர்களால் நிறுவவே முடியவில்லை. அதற்கு அரணாக நிற்பது பெரியார். இப்போ நான் ஒரு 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 மூணு நாலு நிமிஷம் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டு, ரொம்ப கவனமாக கேட்டிங்கன்னா தான் புரியும். கொஞ்சம் காதுகளை இங்கே வச்சுக்கோங்க. இது ஒரு ஒரு பெரிய ஹோம்ஒர்க் பண்ணியே பாஜகவும் ஆர்எஸ்எஸ் செய்கிறாங்க இந்த வேலையை, அதுக்காக சொல்கிறேன். செல்லெல்லாம் கொஞ்சம் சைலண்டில் போட்டுக்கங்க. பெரியார் ஒரு வேலை செஞ்சார். என்ன வேலை செஞ்சார் அப்படின்னா, இந்த ஆரியம், இந்த பார்ப்பனியம் நம்மை அடிமைப்படுத்துவதற்கு மதத்தை கையில் வைத்திருக்கிறது. பெரியார் என்ன செய்ய ஆரம்பிக்கிறார்னா, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை அடிக்க போறார். சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கண்டு கோபமுற்று பெரியார் சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக களமாட தொடங்குகின்ற பொழுது டக்குன்னு அவன் கொண்டு வந்து மதத்தை முன்னாடி நிப்பாட்டுறான். இதெல்லாம் எங்கள் மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இது எங்கள் மதத்திற்கு எதிரானதுன்னு கொண்டு வந்து மதத்தை நிப்பாட்டினான். பெரியார் மதத்தை சேர்த்து மிதிச்சார். உடனே அவன் கடவுளையே கொண்டு வந்து நிப்பாட்டினான். பெரியார் கடவுளையும் சேர்த்து அடித்தார். அவருக்கு பிரச்சனை கடவுளோடையோ மதத்தோடையோ கிடையாது, சாதிய ஏற்றத்தாழ்வுகளோடு. இதை அடித்து உடைச்சிட்டாரு. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் இறந்து ஐம்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் பழனிக்கு பாத யாத்திரை போவான். ஆனால் பாயோட நண்பனாக இருப்பான். ஏன்னா அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடுச்சு. என்ன விஷயம்னா, பார்ப்பனியம் என்பது வேறு, நாம கும்பிட்ற சாமி என்பது வேறு. அவன் கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான், ஆனால் நல்லிணக்கத்தோடு இருக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தான். அவனால் முழுமையாக ஒரு பெரியாரியவாதியாக மாறாவிட்டாலும் பார்ப்பனியத்திற்கு, மதவாதத்திற்கு, ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய சதி வேலைகளுக்கு தமிழ்நாட்டில் இடம் கொடுக்காமலேயே கடந்து வந்துக்கிட்டு இருந்தான். இதை உடைக்கிறதுக்கு தொடர்ந்து ஒரு வேலை செஞ்சு அவங்க தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு முடிவுக்கு வர்றாங்க, சரி நம்ம பெரியார் செஞ்சதை நம்ம ரிவர்ஸில் செய்வோம் அப்படின்னு ஒன்றுக்கு வர்றாங்க. எங்கேருந்து ரிவர்ஸில் ஆரம்பித்தாங்கன்னா, அவங்க நேரடியாக மதத்தையும் கடவுளையும் காப்பாற்றுவதற்கு அல்லது மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் ஒரு அரசியலை செய்வதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது வட இந்தியாவில் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதனால தான் இஸ்லாமியர்களை எதிராக நிறுத்தினாங்க, கிறிஸ்தவர்களை எதிராக நிறுத்தினாங்க, சக்ஸஸ் ஆயிட்டாங்க. தமிழ்நாட்டில் அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம மதத்தை காப்பாற்ற ட்ரை பண்ண வேண்டாம், முதல்ல சாதியை காப்பாற்ற ட்ரை பண்ணுவோம். சாதிய உணர்வுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சாதிய உணர்வுகளை தூண்டுவதற்கும் ட்ரை பண்ணுவோம். சாதிய உணர்வுகளை தக்க வைத்து சாதிய உணர்வுகளை தூண்டிவிட்டால் அதன் வழியாக நாம் மதத்தை, மதவாதத்தை பாதுகாக்கலாம், மதவாதத்தை தக்க வச்சுக்கலாம். மதவாதத்தை தக்க வைத்துக் கொண்டால் அதன் பிறகு நாம வட இந்தியா மாதிரி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரியாக நிறுத்தலாங்கிற ஒரு தியரிக்கு அவங்க வர்றாங்க. வந்து எப்படி சாதியை காப்பாற்றுறது, எப்படி சாதியை தக்க வைக்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு வருகின்ற பொழுது இதை உடைச்ச பெரியாரை முதல்ல மலினப்படுத்துவோம், அவரை பலவீனப்படுத்துவோங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. பெரியாரை எப்படி பலவீனப்படுத்துவது அப்படின்னா, பெரியாரையே முதல்ல நீ தமிழர் இல்லைன்னு சொல்லுங்கிற இடத்துக்கு வர்றாங்க.
அப்போ பெரியார் தமிழர் தமிழ்நாட்டிற்காக தான் வேலை செய்தார். முதல்ல பெரியாரே தமிழர் இல்லைன்னு சொல்லு. பெரியார் என்ன சொன்னார்? எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் ஒன்றியத்தில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரமும் அந்த அதிகாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஆரியமும்னாரு. முதல்ல அதை மாற்று. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிடம் தான் சொல்லு, இந்திய ஒன்றியம் அல்ல. எல்லா பிரச்சனைக்கும் எது காரணம்? திராவிடம்னு பிரச்சனையை இங்கே கொண்டு வா. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவங்க தான் சொல்லு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து தமிழர் தமிழர் நலன்னு பேசு. சரி, யார் பேசலாம்? ஹெச் ராஜா பேசலாமா? பேசுனா நம்ப மாட்டேங்கிறான், நீ அப்படி தான் பேசுவேங்கிறான். வேறு ஏதேனும் ஒரு பார்ப்பனர் பேசினா நம்ப மாட்டேங்கிறான். சரி, பார்ப்பனர் அல்லாத ஒருவரை வைத்து பேசவை. இப்போ அவர் அந்த பணியை எவ்வளோ ஆபத்தான கட்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, யார் தமிழர் யார் தமிழர் இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை ஏற்படுத்தி வேற வழியே இல்லாமல் நீங்கள் உங்களை தமிழர் நிறுவுவதற்கு உங்கள் சாதியை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் கொண்டு வந்து தள்ளிட்டார். இன்றைக்கி சோசியல் மீடியாஸில் அதான் நடக்குது, மீடியாஸில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் அதான் நடக்குது. அவர் தமிழரே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தன் அதெல்லாம் கிடையாது, நான் யார் தெரியுமா, நான் இந்த ஊர்க்காரன், என் ஜாதி இது அப்படின்னு அவன் சாதியை சொல்லி தன்னை தமிழனாக காட்ட வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு அவனை தள்ளுகிறார். இது ஒன்று. இன்னொன்று, சாதிக்கு பேருக்கு பின்னாடி சாதி போடுற பழக்கம் தமிழ்நாட்டில் இல்லை. சமீப காலமாக அதை ஊக்கப்படுத்துகிறார். இந்த சக்திகள் அதை ஊக்கப்படுத்துகின்றன. ஏன் போடக்கூடாது? பேருக்கு பின்னாடி நீங்கள் எங்களை சாதி போடக்கூடாதுன்னு சொல்றதே தமிழனை அழித்தொழிக்கும் முயற்சிங்கிற மாதிரியான வாதங்களை பரப்புகிறார்கள். அப்போ பேருக்கு பின்னாடி சாதி போடுற பழக்கத்தை கொண்டு வராங்க. இப்போ சாதி போட ஆரம்பித்து சாதிய உணர்வுகளுக்குள் தள்ளப்பட்டு சாதி ரீதியாக அணிவகுக்கும் ஒரு பெரிய முயற்சி நடக்க தொடங்கிவிட்டது. அதனால தான் போன ஈரோடு கிழக்கிடை தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கும் இன்னொரு சமூகத்துக்கும் மோதலை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு பேச்சை எடுத்தாங்க. நீங்கள் தென் மாவட்டங்கள் என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். தென் மாவட்டத்தில் ஒரு வேலை நடக்குது. வாட்ஸ்அப் குழுக்கள் நிறைய தொடங்கப்படுகின்றன. அந்த வாட்ஸ்அப் குழுக்களில் எப்படி தொடங்கப்படும்னா, ஒரு குலதெய்வ பேரில் ஆரம்பிப்பாங்க, அல்லது ஏதேனும் ஒரு மன்னர் பேரில் ஆரம்பிப்பாங்க, அல்லது ஏதேனும் ஒரு தலைவர் பேரில் ஆரம்பிப்பாங்க. அந்த தலைவருக்கு பின்னாடி ஏதேனும் ஒரு சாதிய பார்வை இருக்கும். இறந்து வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் தான் இந்த தலைவர்கள், இந்த மன்னர்கள். இவர்களுடைய பெருமையை பேசுவது போல ஒவ்வொருவருக்குள்ளும் அவரவர் சுயசாதி பெருமை ஊட்டப்படுகிறது. இதை ஊட்டி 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 ரொம்ப தெளிவாக வளர்த்து ஊடக விவாதங்களில் ஒருத்தர் பேசுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. எந்த விவாதத்தை எடுத்தாலும் அவர் சாதி சார்ந்த கணக்கை சொல்லிக்கிட்டே வருவார். இந்த சாதிக்கு இவ்வளவு, இந்த சாதி இவ்வளவுன்னு பார்த்துருக்கீங்களா? அவர் தான் சமீபத்தில் சீமானை கொண்டு போய் ரஜினிகாந்தோடு அறிமுகப்படுத்தியவர். அப்போ இந்த டாட்ஸ் எல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று புரியும். என்ன புரியும்னா, இங்கே மதவாதத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் அவர்கள் தோற்று போன போது அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சாதியவாதத்தை முதல்ல நம்ம என்ன செய்வோம், கொண்டு வருவோம். சாதியவாதத்தின் மூலம் மதவாதத்தை தக்க வைத்துக் கொள்வோம். அதன் பிறகு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எதிரியாக காட்டலாம். அதனால தான் பேச்சுவாக்கில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் சீமான்.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் பிள்ளைகள்னார். இதெல்லாம் சும்மா சாதாரணமாக வந்த வார்த்தை அல்ல. இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிற இடத்துலேருந்து நகர்றது. இதுக்கு நான் இன்னொரு சான்று தர்றேன் உங்களுக்கு. நீங்கள் ஈழத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் நம்ம எப்படி கேட்போம்னா, நீங்கள் ஹிந்துவா முஸ்லீமான்னு வேணால் கேட்பான். ஏன்னா அப்படி தான் கேட்கலாம் ப்ராக்டிக்கலாக. நீங்கள் ஹிந்துவா முஸ்லீமா, ஏன்னா மதத்தின் அடிப்படையில் வேறு வேறு. நீங்கள் தமிழனா முஸ்லீமான்னு வேணா கேட்போமா? நீயும் தமிழன் தானே, எப்படி கேட்ப? தமிழனா மலையாளியான்னு கேட்பான், தமிழனா தெலுங்குவான்னு கேட்பான், தமிழனா கன்னடான்னு கேட்கலாம், தமிழனா முஸ்லீமான்னு கேட்போமா? ஆனால் ஈழத்தில் கேட்பார்கள். நீங்கள் ஈழ அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இலங்கை அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் தமிழா முஸ்லீமான்னு கேட்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? முஸ்லீம் யாரே இல்லைன்னு நினைக்கிறான், தமிழனே இல்லைன்னு நினைக்கிறான். முஸ்லீம்களும் அங்கே அந்த மாதிரியான அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்க அவங்களே அறியாமல். அந்த பார்வையை தமிழ்நாட்டில் பொருத்தக்கூடிய ஒரு போக்குக்கும் நகர்கிறார்கள். இப்போ இதை ரொம்ப திட்டமிட்டு சமூக ஊடகங்களின் மூலமாகவும் ஊடக விவாதங்களின் மூலமாகவும் தினசரி கட்டி எழுப்பிக் கொண்டே வருகிறார்கள். அப்போது ஒரு சாதாரண சினிமாவில் தொடங்கி, ஒரு ஊடக விவாதத்தில் தொடங்கி, ஒவ்வொரு சமூக வலைத்தள பதிவுகளிலும் ஒரு பேராபத்து தமிழ்நாட்டை சுற்றி மெல்ல படரத் தொடங்கி கொண்டே இருக்கிறது. இது இதில் அவங்க வெற்றி பெறலாம் அல்லது தோல்வி அடையலாம். அதுக்கு இன்னும் அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம், அது வேற. ஆனால் ரொம்ப கவனமாக கேளுங்க, நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். இந்த முயற்சி தமிழ்நாட்டிற்கு பேராபத்து. அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முயற்சி தமிழ்நாட்டுடைய நல்லிணக்கத்திற்கு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்திற்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய பிள்ளைகளுடைய காலத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு இது பேராபத்து, பேராபத்து, பேராபத்து. ஸோ இப்போ இந்த பேராபத்தை நம்ம எப்படி முறியடிக்க போகிறோம், நம்முடைய பங்களிப்பு அதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேள்வி தான் பிரதானமான கேள்வி. அந்த இடத்திலிருந்து தான் உங்களால் எந்த அளவுக்கு சமூக வலைதளங்களில் உங்கள் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எவ்வளோ தூரம் பயிற்சி வைத்திருக்கிறீர்கள், சமூக வலைதளங்களை எப்படி இயக்குவது, சமூக வலைதளங்களில் வெறும் இன்ஸ்டாகிராமை பார்த்து பொழுதுபோக்குவதை தாண்டி ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் எப்படி ஆக்டிவாக இருக்கிறது, என்ன மாதிரியான கருத்துக்களை நம்ம அதிகமாக ஷேர் பண்ணுறது, எந்த மாதிரியான காணொலிகளை எல்லோருக்கும் எடுத்து சென்று பரப்புவது, ஆதாரங்களை தரவுகளை எப்படி முன்வைத்து வாதிடுவது, ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய ஒரு தருணமாக இது நிற்கிறது. நமக்கு எல்லாருமே இப்போ ரிப்போர்ட்டர்ஸ் தான், நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஜேர்னலிஸ்ட் தான். நம்ம எல்லார் கையிலையும் என்ன இருக்குது, ஒரு ஃபோன் இருக்குது. இது அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க, நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கான விடை தேடும் முயற்சியாக தான் நான் இன்றைக்கி உங்களோட உரையாடணும்னு நினச்சேன். ஸோ நீங்கள் வந்து சமூக வலைதளங்களை ரொம்ப தெளிவாக கையாள கற்றுக்கொள்ளுங்கள்.
வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு என்னால் யூகிக்கவே முடியலை. அவ்வளோ மோசமான காலத்திற்கு இந்தியா நகர்கிறது. தமிழ்நாட்டை அதை நோக்கி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் நமக்கு எது பாதுகாவலோ, தமிழ்நாட்டில் நமக்கு எது அரணாக இருந்ததோ இருக்கிறதோ அதை உடைக்கும் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது உடைஞ்சிடுச்சுன்னா பெரிய சிக்கல். அதை எப்படி உடைப்பாங்க அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி அஞ்சு வயசு பையன்கிட்ட போய் கேட்டிங்கன்னா இண்டிவிஜுவல் கிரைம்ஸை சொல்லி ஐடியாலஜி அடிப்பாங்க. ரொம்ப முக்கியமான வார்த்தை, இண்டிவிஜுவல் கிரைம்ஸை சொல்லி ஐடியாலஜி அடிக்கிறது. எப்படி? இங்கே இருக்கிற யாரோ ஒரு இஸ்லாமியர் யாரோ ஒருத்தனை போய் கோபத்தில் வெட்டிட்டார், பத்தியா இந்த முஸ்லீம்ஸே இப்படித்தான். இது இண்டிவிஜுவல் கிரைம்ஸ். இதை வச்சு என்ன செய்யறது? ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தை குற்றவாளி கூண்டில் ஏற்றுவது. அந்த மாதிரி இந்த திராவிட இயக்க ஆட்சிகளில் நிர்வாக ரீதியாக நடக்கக்கூடிய தவறுகளை திராவிடியன் ஐடியாலஜியோடு ஒப்பிட்டு திராவிடியன் ஐடியாலஜியை ஒஸ்ட் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்துவது. அப்படியா? அப்படி ஏதாவது இருக்குதா? பெரியார் அப்படி ஏதாவது சொல்லிட்டு போயிருக்காரா? அண்ணா ஏதாவது சொல்லிட்டு போயிருக்காரா? யாராவது எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களா? அப்படி எதுவுமே இல்லை. அப்போது ஒரு விஏஓ லஞ்சம் வாங்கினார்னு வைங்க, இதை வச்சு இந்த திராவிடமே இப்படித்தாங்கிறது. தனிப்பட்ட நபர்களுடைய குற்றங்களை ஒரு மிகப்பெரிய திராவிட இயக்க சித்தாந்தத்தினுடைய ஐடியாலஜியோடு தொடர்புபடுத்தி அந்த ஐடியாலஜியை உடைப்பதற்கான ஒரு வேலையை செய்கிறார்கள். அப்போ இந்த குற்றத்தெல்லாம் சகிச்சுட்டு போகணுமா சார்? யாரும் அப்படி சொல்லலை. இதெல்லாம் இண்டிவிஜுவல் கிரைம்ஸ். இண்டிவிஜுவல் கிரைம்ஸை விட ஆர்கனைஸ்டு கிரைம்ஸ் அபாயமானது. எது ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னா, குஜராத்தில் நடைபெற்ற கலவரம், பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டது ஆர்கனைஸ்டு கிரைம். ஏன்னா சஞ்சய் பட் அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுடைய அதிகாரி, அவர் சொல்றார், அந்த குஜராத் கலவரம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நரேந்திர தாமோதரதாஸ் ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டுகிறார். போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க. அப்போது நரேந்திர தாமோதரதாஸ் சொன்னதை அவர் பதிவு செய்திருக்கிறார். அது நீதிமன்றத்தில் இருக்குது. அன்றைய சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாரு, ஹிந்துக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள், காவல்துறை நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று இந்த கலவரத்தை காவல்துறையை அமைதிப்படுத்தி தூண்டிவிட்டவர் மோடி என்று ஒரு காவல்துறை அதிகாரி குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கார். அப்போது இது ஆர்கனைஸ்டு கிரைம், ரைட்? மணிப்பூரில் நம்ம பார்த்தோம், இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டுப்பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட பொழுது அந்த பெண்கள் சொன்னது, எங்களை பிடித்து இந்த கலவரக்காரர்களிடம் ஒப்படைத்ததே யார் தான் நாங்க? காவல்துறை, போலீஸ்னு சொன்னாங்க. அப்போ அது ஆர்கனைஸ்டு கிரைம். பில்கிஸ் பானு வழக்கில் கொடும் குற்றவாளிகள் சுதந்திர இந்தியாவினுடைய எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை நாம் முட்டாய் கொடுத்து கொண்டாடி கொண்டிருந்த பொழுது விடுதலை செய்யப்பட்டவர்கள். பாஜக அவங்களை விடுதலை பண்ணிச்சு. ஏன் விடுதலை பண்ணீங்க அப்படின்னு அதுக்குன்னு போடப்பட்ட ஒரு கமிட்டி, அந்த கமிட்டியில் ஒரு பாஜக எம்எல்ஏ உறுப்பினர், அந்த பாஜக எம்எல்ஏட்ட போய் கேட்டபோது அவர் சொன்ன பதில் ஞாபகம் இருக்கா?
Because they are all Brahmins. அவர் சொன்ன பதில், அவர்கள் பார்ப்பனர்கள், எனவே நாங்கள் விடுதலை செய்தோம் என்று சொன்னார்கள். இது ஆர்கனைஸ்டு கிரைம். அப்போ ஆர்கனைஸ்டு கிரைமை என்கரேஜ் பண்ணுற அல்லது கேள்வி கேட்கிற மறுக்கிற ஒரு கூட்டம் இண்டிவிஜுவல் கிரைம்ஸை ஒரு ஐடியாலஜியோடு தொடர்புபடுத்தி ஒரு ஐடியாலஜியை பலவீனப்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. நம்மை அறியாமல் நம்ம பொது புத்தி அதுக்கு ஈல்டாகும். ஆ கரெக்டு தானே, இருந்தாலும் இவங்க இப்படி பண்ணக்கூடாதுல்ல, உணர்ச்சி வயப்படுவோம். உணர்ச்சி வயப்பட்டு நம்ம முடிவெடுக்க தள்ளும் அது. நான் தோழர்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒன்றே ஒன்று தான், தமிழ்நாட்டில் நீலம், சிவப்பு, கருப்பு ஆகிய இந்த சித்தாந்தங்கள் ஓரணியில் நிற்கணும், ஒன்றுபட்டு நிற்கணும், பலவீனப்பட்டு விடக்கூடாது. அது மட்டும்தான் தமிழ்நாட்டை பாதுகாக்கும். தமிழ்நாட்டினுடைய அரண் எப்பொழுதும் பெரியார், தமிழ்நாட்டினுடைய அரண் எப்பொழுதும் இந்த திராவிட இயக்க சித்தாந்தங்கள். இதுதான் தமிழ்நாட்டை இந்த அளவிற்கு வளர்த்தெடுத்திருக்கிறது, இன்னும் வளர்த்தெடுக்கும். இதற்கு தடையாக வரக்கூடிய பொய் செய்திகளை, போலி செய்திகளை பற்றிய விழிப்புணர்வை நீங்கள் தொடர்ந்து பெற வேண்டும். உங்களுக்கு அதுக்கு டைம் இருக்காது, தேடி வாசிப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. எங்களை எங்களை போன்றவர்களுக்கு முழு நேர வேலையே அதுதான். ஸோ நீங்கள் not only me, என்னை போன்ற என்னுடைய சக தோழர்கள் பலரும் சமூக வலைதளங்களில், யூடியூப்பில் இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சேனல் இருக்குது. நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னுடைய சேனல் பேர், இருந்தாலும் நான் சொல்கிறேன் மற்றவர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. தமிழ் கேள்வி, டிஏஎம்ஐஎல் கேஇஎல்விஐ, தமிழ் கேள்வி. நீங்கள் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்ற தோழர்களுடைய சேனல்ஸையும் பாருங்கள். அதில் வரக்கூடிய வீடியோஸை மற்றவர்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கான வருமானத்திற்கான வழி அல்ல. எங்களுக்கு வருமானத்திற்கான வழியைத்தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிருந்தா நான் நியூஸ் எயிட்டீனில் கடைசியாக வாங்கின சம்பளம் பல லட்சம். நான் அங்கேயே இருந்திருக்கலாம். இன்றைக்கி மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பேன். அதை வேண்டாம் என்று துறந்து தான் நான் வெளியில் வந்தேன். அது தொடர்ந்து நாம் வந்து ஒன்றுபட்டு பயணிப்போம். ஏதேனும் இந்த மாதிரி செய்திகள் தொடர்பாக சந்தேகங்கள் இருந்தாலோ இரு மற்ற விஷயங்கள் இருந்தாலோ சலீம்கிட்டயோ மற்ற தோழர்கிட்டயோ சொல்லி நீங்கள் எப்போ வேணாலும் பேசுங்க. என்னால் ஆன எல்லா கருத்துக்களையும் தரவுகளையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்.